இந்த சாட்சி நமக்கு வேணும். இந்த கழுதைக்கு இருக்கு. நான் சொல்ற பெரிய பரிசுத்தவானை பத்தி இந்த பைபிள நம்ம படிக்கல, ஒரு கழுதையை பற்றி படிக்கிறோம். என்ன சொல்லுது தெரியுமா? நான் எப்போதும் எப்படி இருந்தேன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கழுதையை கொஞ்சம் கேளுங்க. எத்தனை வருஷமா நீ வேலை செய்ய, நீ அந்த கழுதை வந்து எத்தனை வருஷம் நீ அவர்கிட்ட, அந்த தீர்க்கதரிசி கிட்ட இருந்தியே, நீ என்னைக்காவது அடங்காம இருந்திருக்கியானா? இல்ல சொல்லும், ஒரு நாளும் இருந்தது இல்ல. அவர் என்ன சொல்றாரோ, எங்க போறாரோ, அவர் என் மேல எவ்வளவு சுமையை வைக்கிறாரோ, இதெல்லாம் நான் முரட்டாட்டம் பண்ணாம அந்த சுமையை சுமந்து அவரை சுமந்து நான் போனேன். ஒரு நாளும் சொல்லாது. நான் சொல்ல, ஒரு நாளும் என்னால முடியாது நான் படுத்துக்கினேன்னா, இந்த தடவை தான் அந்த கழுதை படுத்துருச்சு. படுத்தத உடனே மூணாவது அடி வாங்கணும்னு சொல்லுது. ஆண்டவர் வாயை திறந்தாரு. நான் என்னைக்கு நான் படுத்திருக்கிறேன்னா, நான் என்னைக்கு என் ரூட்டை மாத்தி இருக்கிறேன்னா, நீ சொல்ற இடத்துக்கு.